இந்திய தேசத்தை காக்கின்ற வீரர்கள் எல்லையில் நிறைந்திருப்பார். நாட்டினர் காசுக்கு காட்டிய கொடுப்பவர் ஊருக்குள் ஒளிந்திருப்பார்.
நண்பர்களே, நமது சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்யாம பாக்குறீங்க. எனவே தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பார்த்தால் அண்ணாமலை ஆதரவாளர்களான நாம் அனைவரும் ஒன்றிணைவோம் அல்லவா? எனவே சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேர ஒரு லைக், ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்தால் போதும். மேலும் நீங்கள் லைக் கொடுக்கும் போது ஹைப் ஆப்ஷன் உங்களுக்கு காண்பித்தால் அதையும் தட்டி விடுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சரி வாருங்கள், நாம் இன்றைய வீடியோவை பற்றி பார்ப்போம். அமைச்சர் KN நேருக்கு எதிராக முதல்வர் வழக்கு பதிய வேண்டும், அண்ணாமலை வலியுறுத்தல். அமைச்சர் KN Nehru மீது ரூபாய் 1020 கோடி ஊழல் புகார். தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை இரண்டாவது முறையாக கடிதம். தமிழக அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சராக பதவி வகிப்பவர் திரு KN Nehru. இவரது துறையில் பணி நியமனத்திற்காக ஊழல் நடந்திருப்பதாக ஆதாரங்களுடன் அமலாக்கத்துறை தமிழக போலீஸ் டிஜிபிக்கு அக்டோபர் 27 புகார் அனுப்பியிருந்தது. இந்த புகாரை விசாரித்து வழக்கு பதிவு செய்யும்படி அமலாக்கத்துறை தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் இரண்டாம் முறையாக அதே போன்ற கடிதத்தை அமலாக்கத்துறை தமிழக போலீஸ் டிஜிபிக்கு அனுப்பியுள்ளது. தன் உறவினர்கள் மூலம் ஒப்பந்ததாரர்களிடம் 7.5% முதல் 10% வரை அமைச்சர் நேரு கமிஷன் பெற்றுள்ளார் என்பது அமலாக்கத்துறையின் குற்றச்சாட்டாக உள்ளது. மொத்தமாக 1020 கோடி ரூபாய் மதிப்புக்கு லஞ்சம் பெற்றுள்ளதாக கூறி 252 பக்க கடிதத்தை அமலாக்கத்துறை அனுப்பியுள்ளது. சில முக்கிய படங்கள், வாட்ஸ்அப் உரையாடல்களின் ஸ்கிரீன்ஷாட்ஸ், லஞ்சம் கணக்கிடப்பட்ட விவரங்கள் மற்றும் வெவ்வேறு வங்கிகள் மூலம் லஞ்ச பணம் பரிமாறப்பட்ட விவரங்கள் இணைக்கப்பட்டுள்ளன. டெண்டர் திறக்கப்படுவதற்கு முன்னதாகவே யாருக்கு ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்து லஞ்சம் பெற்றதாக அந்த கடிதத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் சமுதாய கழிப்பறைகள், துப்புரவு பணிகளை தனியாருக்கு வழங்குதல், நபார்டு திட்டங்கள், துப்புரவு பணியாளர்கள் குடியிருப்பு, கிராமப்புற சாலைகள், குடிநீர் திட்டங்கள், ஏரி தொடர்பான பணிகள் போன்றவை முறைகேடான டெண்டர்கள் மூலம் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்த ஆதாரங்களின் அடிப்படையில் வழக்கு பதிந்து உரிய நடவடிக்கை எடுக்கும்படி அமலாக்கத்துறை கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டெண்டர் முறைகேடு மற்றும் மாநகராட்சி நிர்வாகத்துறை பணியாளர் நியமனத்தில் லஞ்சம் பெற்ற புகார் குறித்து வழக்கு பதிவு செய்ய போலீசாருக்கு முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட வேண்டும் என்று பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். மேலும் அவர் அறிக்கையில் குறிப்பிடுவது என்னவென்றால், திமுக ஆட்சியில் ஊழல் நடப்பது என்பது பெரிய விஷயமல்ல.
ஆனால் தற்போது மலை போல ஆதாரங்களுடன் தவிர்க்க முடியாத நிலையில் இருக்கிறது. அமைச்சர் KN Nehru வேலைவாய்ப்பு நியமனத்திற்கு ரூபாய் 888 கோடி லஞ்சம் வாங்கியதை தொடர்ந்து தற்போது 1020 கோடி ஊழல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இது தொடர்பாக 252 பக்க அறிக்கையை டிஜிபியிடம் அமலாக்கத்துறை சமர்ப்பித்துள்ளது என்று கூறிய அண்ணாமலை, இந்த முறைகேட்டில் ஒப்பந்ததாரர்களிடம் பணம் வாங்கி மிகப்பெரிய அளவிலான கொள்ளை நடந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் வாட்ஸ்அப் உரையாடல்கள், ஹவாலா பணம் மோசடி குறித்த விவரங்களையும் அமலாக்கத்துறை கொடுத்துள்ளது. கடந்த 4 ஆண்டுகளாக திமுக அரசில் சிறப்பாக செயல்பட்ட ஒரே துறை கலெக்ஷன், கமிஷன் மற்றும் கரப்ஷன் துறை மட்டும்தான். உடனடியாக டெண்டர் முறைகேடு மற்றும் பணியாளர் நியமனத்தில் லஞ்சம் பெற்ற புகார் குறித்து வழக்கு பதிவு செய்ய போலீசாருக்கு முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட வேண்டும். இவ்வாறு அண்ணாமலை அறிக்கை வெளியிட்டுள்ளார். நண்பர்களே, அமைச்சர் KN Nehru அவர்கள் உண்மையாகவே இந்த முறைகேட்டில் ஈடுபட்டிருப்பாரா என்பதை கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தாக பதிவிடவும். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்த உங்களில் பலர் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்திருக்கீங்க. அண்ணாமலை ஆதரவாளர்களான நாம் அனைவரும் ஒன்று சேர சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக், ஒரே ஒரு லைக் கொடுப்பதன் மூலம் இந்த வீடியோ நம்மை போன்ற அண்ணாமலை ஆதரவாளர்களிடம் சென்று சேரும். அப்படியே நீங்கள் லைக் கொடுக்கும் போது ஹைப் ஆப்ஷன் உங்களுக்கு காண்பித்தால் இந்த வீடியோவை ஹைப் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஓர் அருமையான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.
இந்திய தேசத்தை காக்கின்ற வீரர்கள் எல்லையில் நிறைந்திருப்பார். நாட்டினர் காசுக்கு காட்டிய கொடுப்பவர் ஊருக்குள் ஒளிந்திருப்பார்.